அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வருதா பாரு, எவ்வளவு அழுத்தமா இருக்கா. பாத்துக்கிட்டீங்களா? இன்னைக்கு நீயா நானா நான் பாத்துக்கிட்டேன்.
ஐயா லட்சுங்க, என்ன நடக்குது?
ஆ வாடா பெரிய பொண்ணு.
அவன் எதுக்கு கிடந்து இப்படி கத்திட்டு அடக்கிய? உங்க சத்தம் அங்க வரைக்கும் கேக்குது தெருவழியே. என்ன முடியெல்லாம் களைஞ்சு பத்திராளி கணங்கா நிக்கிய?
என்னைய அப்படி பத்திராளி கணக்கு ஆக்கிட்டாளுவே.
என்னாச்சு லட்சு, எதுக்கு இப்படி கிடந்து கத்திட்டு அடக்கிய? எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லை என்ன எதுவும் சேட்டை கிட்ட பண்ணி விட்டீல? உங்க அம்மா ஒரு நாளும் இப்படி கோபமா இருக்க முண்டாவல, இன்னைக்கு என்னன்னா இப்படி தலைவிரி கோலமா நின்று வழக்கமாத்த தூக்கி வச்சுக்கிட்டு நிக்காவ.
நான் ஒன்றும் பண்ணலத்தே. அந்த கதையை நான் சொல்லியேன் பெரிய பொண்ணு, உன்கிட்ட சொல்லி இருக்கு என்ன?
சொல்லியதெல்லாம் இருக்கட்டும், முத தலையை ஒரு கொண்டைய போடுங்க. கொண்டைய போட்டால் தான் முஞ்ச பார்க்காவும். இப்படிலாம் பார்த்தா எனக்கே பயமா இருக்கு.
இவங்களுக்கு நான் என்ன குறை வச்சிருக்கேன் பெரிய பொண்ணு, நீயே சொல்லு. எப்ப சந்தியா அழாதவ, தூர போயிருவத்துக்க எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே எனக்கு தெரியும். சும்மா இப்ப வந்து என்கிட்ட நடிக்காத என்ன. எப்ப சாரி பே, அம்மா இவ்வளவு அடிப்பான்னு நான் எதிர்பார்க்கல.
என்ன கொண்டையா இப்படி இருக்கு? எப்பயும் போல இல்லையே லட்சு.
ஏன்னா அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். தலையை ஒழுங்கா வாரல, அதான் அப்படி இருக்கும். சரி அதை அப்புறம் வாரிக்கிடலாம், சொல்லி அதை கேளு.
சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
இந்த மூத்த எரும மாடு இருக்குல்ல, அவ மேல ஏற்கனவே ஒரு கண்ணு வைங்க கண்ணு வைங்கன்னு நீ உமா எல்லாம் அப்பப்ப என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிய.
ஆமா,
நான் தான் அவ படிக்க பிள்ளை படிக்கா படிக்கா நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். இவ என்னென்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமா?
என்னாச்சுக்கோ? இப்போ எதுவும் பிரச்சனையா?
இப்ப சின்னவாட்ட கேட்கும் போதுதான் நிறைய விஷயம் வெளியே வருது. இன்னும் என்னென்ன விஷயம் இவ்வளவு எனக்கு தெரியாம மூடி மறைச்சு வச்சிருக்காள் தெரியல.
ஏக்கோ மெதுவா பேசுங்க, வெளியே தெருவில் கேட்டுற போகுது. பொம்பளை பிள்ளைல விஷயம்ல.
இவ என்னைய கேவலப்படுத்தி விடுவா போல இருக்கு பெரிய பொண்ணு.
என்ன சொல்றியக்கோ? முன்னாடி ஒரு பையட்ட பேசுவான்னு கேள்விப்பட்டு ஒருக்கா நீங்க அடிச்சிருக்கீல, அதுக்கப்புறமும் இன்னுமா பேசிக்கிட்டு இருக்க அந்த பையன்கிட்ட?
ஆமா பெரிய பொண்ணு, அந்த பையன் இவ காலேஜ்ல தான் உன்னா படிக்கானா, அவன்கிட்ட இன்னமும் பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கா. இந்த விஷயம் தான் நமக்கு தெரியாம இருந்திருக்கு. அவன் போன தூக்கிட்டு தூக்கிட்டு அவன் ஓரமா போய் உட்கார்ந்து இருந்திருக்கா. நானும் எப்ப இந்த பிள்ளை சொல்லுவா சின்னவா, நான் தான் காதுல வாங்க முடியேன். சரி அவ படிக்க பிள்ளை இவ பொறாமையில அப்படி பேசிக்கிட்டு இருக்கா அவளை பத்தின்னு நினைச்சுக்கிட்டு காதுல வாங்காம விட்டுருவேன் பத்துக்க. சரி எதுக்கு எல்லாரும் சொல்லி அவளன்னு நான் அவளை கவனிச்சேன்னா, ஆ ஒரே போனதுக்கிட்ட தனியா தனியா போய் உட்கார்ந்துக்கிட்டியா பத்துக்க. அதான் இன்னைக்கு என்ன யாதுன்னு ஒரு முடிவு தெரியட்டுன்னு கேட்டா ஒவ்வொன்னா சொல்லி அழுவல அவ்வளோ ரெண்டு பேரும் சண்டை போட்டு சண்டை போட்டு நான் சொல்லட்டுமா உன் கதையே, நான் சொல்லட்டுமா உன் கதையேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு இப்பதான் விஷயம் வெளியே வருது எனக்கு.
ஐயய்ய,
இவ்வளவு நாளா இதை படிக்க போது படிக்க போதுன்னு நினைச்சேன்னா இதுக்கு சோத்தை கட்டி காலையில எந்திரிச்சு அதுகளை பார்த்து பார்த்து அனுப்பி விட்டேன்னா இது அங்க போய் என்ன காரியம் பண்ணிட்டு வருதுன்னு தெரியல. ஒரு நாள் பச விட்டுட்டேங்க, ஒரு நாள் பசு ரிப்பேருங்க, என்னென்ன கதையெல்லாம் சொல்லியா. இவ கதையெல்லாம் இப்ப நம்பலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் இனிமே காலேஜ்லயே போய் கேட்டுறலான்னு இருக்கேன். நான் எதுக்கு காலேஜுக்கு பஸ்ஸுக்கு பீஸை கட்டணும், ஒரே பஸ் ரிப்பேர் ஆயிருது அப்படிங்க இப்படிங்க. என் முவ என்ன கதைன்னு போய் காலேஜ்லயே போய் கேட்க போறேன் பேரு.
எக்கோ காலேஜுக்கெல்லாம் போய் சொல்லாதீங்க, வேற நம்ம பிள்ளைய நம்மளே கேவலப்படுத்தின மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ அடிச்சு சத்தம் போட்டிருக்கீல்ல, இனிமே அவள் அந்த பையட்ட பேச முடிண்டா.
எனக்கு நம்பிக்கை இல்லை பெரிய பொண்ணு, இனிமே இவ மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. இவ காலேஜ் படிச்சு பிள்ளைகளுக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படி நினைச்சுதான் நான் இதுவரை கரையேத்தாம நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுவளுக்கு படிப்பு மேல என்ன இல்லைன்னா இதுவரை இனிமே படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? எம்மா என்னலா எம்மா, அவ இப்பெல்லாம் அந்த பையன்கிட்ட பேசுறது இல்ல போலமோ, நான் தான் தெரியாம சொல்லிட்டேன் போல. நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணியா? அவ சொல்லிய கதையை நீ நம்பிக்கிட்டு இருக்கியோ? இனிமே நான் அவளை நம்பாண்டேன். அப்படியே அவ ஒன்னும் பேசலன்னா அவன் இந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டா என்கிட்ட. நான் பேசுவேன், நீங்க எப்படி சொன்னீங்கன்னா லவ் பண்ணுவேன்னு. அந்த அளவுக்கு நான் முட்டாளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காளவா? இருந்த நாள் காணோன்னு ஆக்கிருவேன் அம்மா, ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
சரி சரி இலச்சு கோவப்படாதீங்க.
எப்படி பெரிய பொண்ணு கோவப்படாம இருக்க முடியும்னு சொல்லு? இதுவளை கடன் உடனே வாங்கி இதுவளை படிக்க வைக்க கஷ்டம் நம்மளுக்கு தானே தெரியும். இதுவளை கஷ்டம் தெரியாம வளர்த்தேன்னா இதுவளுக்கு புத்தியே வர மாட்டேங்கு பத்துக்க. அதான் என்னதுனாலும் நம்ம கேட்ட உடனே காசு தந்துரியாவல, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மள நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டியாவ. அது கொஞ்சம் படிப்பு படிச்சுதான் எனக்கு திமிர் வந்துருது, நம்ம தான் அந்த வீட்டுக்கு எல்லான்னு.
சரி சரி இலச்சு கோவப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க பார்ப்போம். ஏம்மா சோனி, கொஞ்சம் அம்மைக்கு தண்ணி கொண்டாம்மா.
ஆ சரித்த.
நீங்கள் கொஞ்சம் இதில் உட்காருங்க, நான் அவகிட்ட பேசி.
அவகிட்ட நீ என்ன பேச போற? என்னத்த பேசினாலும் நீங்க எப்படி சொல்லிட்டீங்களா, நான் லவ் பண்ணிட்டு கூட்டிட்டு ஓடிடுவேன் வரும் படுத்து. அதுக்கப்புறம் நமக்கு தான் இன்னும் கோபம் வரும்.
சரி சரி நான் பார்த்துக்கிடுறேன், நீங்கள் இதில் உட்காருங்க.
போ போய் பேசி பாரு, திருந்தியாலான்னு பார்ப்போம். இல்லைன்னா ஒரே அடியா இருந்தனால காணோன்னு ஆக்கிட வேண்டியதுதான், அவ்வளோதான். வேற என்ன பண்ண?
சந்தியா இங்கே பாரு,
ம் சொல்லுங்க தே.
இங்கே பாரு சந்தியா, இந்த வயசில் இந்த மாதிரி என்ன வாரதெல்லாம் சாதாரணம்தான். இதை கடந்து வரணும், அதுதான் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும். முத நீ ஜெயிக்க வேண்டியது இதுதான். இதை நீ ஜெயிச்சிட்டேன்னு வையன், நீ வாழ்க்கையிலே ஜெயிச்சிருவ.
நல்லா சொல்லு, அவ மண்டையில உரைக்க மாதிரி.
இங்கே பாரு, நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பாத்தியா, நான் பத்து தான் படிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் படிக்கவே இல்லை. படிக்காமல் நான் படிக்காமல் இப்போ இருக்கிறதுனால பாரு என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. எனக்கு ஒரு நல்ல வீட்டுக்காரர் கிடச்சதுனால நான் தப்பிச்சிட்டேன். அவர் என்னையும் வேலைக்கு போகாமல் வீட்டில் வச்சு சோறு போடியார். ஆனால் இனிமே வர்ற காலத்தில் படிக்காமலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரும் வேலை செஞ்சாதான் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், அதுவை வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும். சினிமாவை பார்த்துக்கிட்டு இதான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தியேன்னு வைங்களாம், ஒருத்தரும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. சினிமாவில் பாட்டு பாடிட்டு ஆடிட்டு காசு வாங்கிட்டு அவிய பாட்டுக்கு போயிடுவாவ. லவ் ஜோடி பிரியும், அப்புறம் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிடுவாவ, ரெண்டு குடும்பமும் அவிய பாட்டுக்கு அப்புறம் சேருவாவ, அதோட படத்தை முடிச்சுட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அவிய என்ன பண்ணியாவ ஏது பண்ணியாவன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அதுக்கப்புறம் சோத்துக்கே அவிய சிங்கி தான் அடிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு ரெண்டும் சாக வேண்டியது தான். அந்த கதையெல்லாம் போட்டால் யாரும் பார்க்க மாட்டாவ. அதனால தான் படத்தை அதோட முடிச்சிரியான். அதனால் இந்த சினிமாவை பார்த்துக்கிட்டுலாம் இந்த மாதிரி என்னெல்லாம் வரக்கூடாது முத.
வாழ்க்கைக்கு தேவை முத படிப்பு. படிப்பு இருந்துன்னு வையா, நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் ஒரு நல்ல படித்த மாப்பிள்ளையா நல்ல ஃபேமிலியாக பார்த்து உனக்கு கட்டி வைப்பாவ. நீ சந்தோஷமாக அங்கே போய் வாழலாம். அதுக்கப்புறம் நீ விருப்பப்பட்டால் வேலைக்கு போக வேண்டியது தான், இல்லைன்னா வீட்டில் இருக்க வேண்டியது தான். படிக்கும்போது இந்த சின்ன சின்ன இதுக்காண்டிலாம் அப்படி நம்ம மனசை அலைய விடக்கூடாது பார்த்துக்க. இப்போ வாங்கிய கெட்ட பேர் நீ கடைசி கல்யாணம் ஆகி போய் சாவுற வரைக்கும் இந்த கெட்ட பேர் உனக்கு நிலச்சிருக்கும். அந்த பேர் உனக்கு தேவையா சொல்லு? நல்லபடியாக அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்டு நல்லபடியாக இருந்து நல்லபடியாக படித்து முடித்து வேலைக்கு போய் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையை கட்டிட்டு நல்லபடியாக போகணும். அப்போ தான் உன்னைய பார்க்க பிள்ளை பார்க்கவியெல்லாம் நல்ல பிள்ளை இந்த பிள்ளைன்னு உன்னைய பார்த்து சொல்லுவாவ. ஏதாவது உன் பேர் அடிபட்டுச்சுன்னா உன்னைய என்ன சொல்லுவாவ? யாருக்காவது நீ நல்லா இருந்தால் கூட உனக்கு இந்த பழைய கதையை தான் உன்னைய பார்த்ததும் தோணும் எல்லாருக்கும். அதனால இந்த மாதிரி பேர் வாங்குற அளவுக்கு நீ நடந்துக்கிடக்கூடாது.
எத்தே நான்லாம் ஒன்றும் லவ்வெல்லாம் பண்ணலத்தே. அந்த பையன்கிட்ட சும்மா பேசுவேன் அவ்வளோதான் ஃப்ரெண்டா. அவன் லவ் லவ்னு சொன்னா கூட எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் உங்ககிட்ட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லுவேன் தே. அந்த பையன் தான் கேட்கவே மாட்டான்.
சரி, அப்படி பண்ணுனா நீ என்ன பண்ணியிருக்கணும்? எங்ககிட்ட வந்து யார்ட்டையாவது சொல்லியிருக்கணும்ல. உங்கள் அம்மா கிட்ட சொல்ல பயமாக இருந்தா நீ என்கிட்ட வந்தையாவது சொல்லியிருக்கலாம்ல. நான் ஒரு நாள் அந்த பையனை பார்த்து பிடிச்சி என்னலன்னு சொல்லி கேட்டிருப்பேன்ல. அதுக்கப்புறம் அந்த பையன் உன்கிட்ட தலை வச்சே படுக்க மாட்டான். நீ ஏன் எங்ககிட்ட சொல்லலை?
வீட்டுக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி தான் ஏதாவது பிரச்சனை ஆகுமோ, அம்மா படிக்க கிடிக்க விட மாட்டாளோன்னு பயந்து தான் தே சொல்லலை. அந்த பையன்கிட்ட சரி அவன் சும்மா விளாட்டுக்கு சொல்கிறான் அப்படின்ற மாதிரி அப்படி அவனை அப்படி இப்படி சொல்லி சொல்லி அவாய்ட் பண்ணிடலாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு நினச்சேன் தே.
நீ அப்போ அவனை பிளாக் பண்ணி விட வேண்டியதானே?
அடிக்கடி பிளாக்லாம் பண்ணுவேன் தே. அப்புறம் பாவமாக வந்து கெஞ்சுவானா, அந்தால வேற அன்பிளாக் பண்ணிடுவேன். ஆனால் அந்த பையன் நல்ல பையன்தான் தே, அதனால தான் சரின்ட்டு பேசுவேன். ஆனால் லவ்வெல்லாம் பண்ணல தே. ரொம்ப கோபமாக பேசினா வேற அவன் ஏதோ வருத்தப்படுவானோ நினச்சிக்கிட்டு தான் தே பேசுவேன். வேற எனக்கு மனசுலலாம் ஒன்றும் இல்லை தே. எங்கள் அம்மா யாரை சொல்லி அவ்வளோ அவியலை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
இந்தாம்மா தண்ணி. உனக்கு இந்த தண்ணியை மோந்துட்டு வர்றதுக்கு ஒரு சொம்பு கிடைக்கலையாக்கும். சொம்பு தேடி பார்த்தேன் காணோம். அப்புறம் சிங்கில கிடந்துச்சு, அதை கழுவி மோந்துட்டு வரணுமேனு தான் இந்த டம்ளர்ல பிடிச்சிட்டு வந்தேன். ஆமாடா, கழுவிடாதீங்க. ஒரு சொம்பு ஒரு டம்ளரு தட்டுன்னு ஒன்னத்தையும் கழுவிடாதீங்க. ஆனா வேண்டாத வேலையை மட்டும் நல்லா செய்யுங்க. ஏம்மா நான் என்ன பண்ணேன்? ஏன் என் மேல கோவப்படுறா? எதுவுமே உனக்கு தான் சொல்லியே. நீ இனிமே போனை கையில எடுத்தேன்னா கையை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். அந்த போனை எந்திக்கு அடுப்புக்குள்ள போட்டுருவேன், உங்கள் வழியும் கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அவ பண்ண தப்புக்கு ஏன் அந்த பொம்மி என் மேல கோவப்பட்டுடக்கா? சரி, இவளை பார்க்க பாவமாவும் இருக்கு.
சரி தே, நான் வேணா இனிமேல் அந்த நம்பரை பிளாக்லேயே போட்டுடுறேன், பேசவே மாட்டேன்.
சரி, நான் வேணா அந்த பையன்ட்ட வந்து பேசட்டுமா? எங்கள் வீட்டு பிள்ளைகிட்ட எப்படி பேசாதேன்னு.
இல்லை வேண்டாம் தே, நானே சொல்லிடுறேன். சொல்லிட்டு பிளாக் பண்ணிடுறேன் தே. அப்புறம் இனிமேல் அவன் போட மாட்டான், நானும் பேச மாட்டேன்.
முத்தத்துல தான் அவ்வளோ ஒரு சத்தமும் கேட்குது. இங்கதான் இருக்காவ போல இருக்கு. அப்பனா வா.
அனியண்டி, இதுதான் அந்த குண்டாண்டி வீடா?
ஆமா ஆமா, அந்த லட்சுமி அக்கா வீடு.
ஆ நல்லா இருக்கு, நல்லா செடிலாம் வச்சிருக்காங்க, அழகா இருக்கு. பூவெல்லாம் பிச்சு பிச்சு திங்கலாம் போல இருக்கே.
எல்லாம் பூவெல்லாம் பிச்சு தின்னுங்கன்னு கூடாது, அதெல்லாம் திங்கக்கூடாது, அழகுக்கு வச்சிருக்கிறது.
இல்லை அனியண்டி, பூவுல இருந்து தேன் எடுக்கலாம், தேன் சூப்பரா இருக்கும்.
இவ ஒரு லூசு கிறுக்கி.
சரி, முத கண்ணீரத்தோட.
ஆ சரி தே.
இனிமே உங்கள் அம்மா கிட்ட இந்த மாதிரி எதிர்த்து எதிர்த்து பேசாத முத என்ன. அதை அப்படி பேசுறதுனால தான் அவங்களுக்கு கோவம் இன்னும் வருது.
ஆ சரி தே.
லட்சு, அட பெரிய பொண்ணு இங்கதான் இருக்காளாக்கோ. ஆ வா உமா.
எல்லாம் உமா, உன் தம்பி பொண்டாட்டி இன்னும் ஊருக்கு போகலையாக்கோ? இங்கேயே செட்டில் ஆகிட்டலா?
ஆமா, அவளுக்கு இங்க ரொம்ப பிடிச்சு போச்சான். அந்தால தம்பியை நீ வேணா போ, நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இங்கே தான் கிடக்கா.
பாருடா.
ஆமா, அதனால என் தம்பி மட்டும்தான் அங்க வீட்டுக்கு போயிருக்கான். அவன் போயிட்டு அப்புறம் வருவேன்னா எப்ப வாரானோ. இவ அங்க இருக்கேன்னா அந்தால சரி இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். ஆமா வளர்ந்தாண்டி, இப்ப ஆத்துக்கு கூட்டு போறேன்னு சொன்னாதான் ஆண்டி, எல்லாரும் ஆத்துக்கு போலாம் வாங்க. ஆமா, இவ ஆத்துக்கு ஆத்துக்குன்னு உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா. ஆத்துல நல்லா தண்ணி போகுதுன்னு அவ்வளோ தூரம் பேசுறையே, தெருவுல போறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காவளா. அந்தால நானும் ஆத்துக்கு வருவேன், நீ கூப்பிட்டு போறீங்களா இல்லையா, இல்ல நானே போறேன் போட்டுமான்னு நிக்கா. அதான் சரி உங்களையும் கூப்பிட்டுட்டு போலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். எல்லாம் பெரிய பொண்ணு வாரியா போவோம்.
ஆத்துக்கா இப்பவா?
ஆமாளா, என்ன விக்கி விக்கி இழுக்கா? ஆத்துக்கா இப்பயா போவுமா வேண்டாமான்னு?
போகலாம், எல்லாரும் வந்தா போகலாம், நம்ம மட்டும் எங்கே போகிறது?
இந்த லட்சி இருக்குல்ல, லட்சியும் கூப்பிட்டு போவோம். இந்த பிள்ளைகள் கிடக்குதுவா, பிள்ளைகள்லாம் வரும். என்ன லட்சி வருவீங்களா ஆத்துக்கு? ஆத்துக்கா? அது இப்பம்மா? ஆமா ஆத்துக்கு தான். ஏன் இப்படி மூஞ்ச இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கியே, என்னாச்சு என்னாச்சு? அவ்வளோ ஒரு மூஞ்சும் அப்படிதான் இருக்கு. சந்தியா உன்னைக்கு அப்படிதான் இருக்கா, சோனியும் ஒருபடியா அப்படிதான் நிக்கா. என்னாச்சு அவ்வளோ இருக்கும்? எதுவும் சண்டை கிண்ட போட்டியிலோடே? ஐயா உமா, சண்டைலாம் ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைகளு தான். இந்த பிள்ளைகள் எப்போ பார்த்தாலும் இவ்வளோ ரெண்டு பேரும் அடிப்படி சண்டை போடியது தானே. அதுகளுக்கு விளக்கு பிடிச்சி பிடிச்சே நமக்கு நான் உயிர் வேறும். சரி, எப்பயும் போட்டிய சண்டை தானே, வாங்க. சரி நம்ம போவோம் எல்லாரும் ஆத்துக்கு. நான் வரலடே, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க. எம்மா எம்மா வாத எம்மா, உனி நேத்தையும் நான் ஆத்து கூட்டு போக சொன்னேன்லாவே, நீ தான் கூட்டிட்டு போகாம இருந்துக்கிட்டா. கூட்டு போறேன் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த உமாக்கா கூப்பிடியாவல, எல்லாரும் போவோங்க வாத எம்மா. நான் வரல, வீட்டுல வேலை கிடக்கு, நிறைய வேலை இருக்கு. எம்மா எம்மா எந்த வேலையா இருந்தாலும் வந்து பாத்துக்கிடலாமா, நான் கூட செஞ்சு தரேன். வாம்மா இப்ப ஆத்துக்கு போயிட்டு வரலாம். ஆமா லட்சு வாங்க. லட்சு மண்டையா கொதறி விட்ட மாதிரி இருக்கு, என்னாச்சு? இந்த பனம்பழம் வெட்டிட்டு இந்த பனங்க கொட்டையை லேசா லாஸ்ட்ல முடிஞ்சு விடுவோமே, அது மாதிரிலாம் இருக்கு லட்சு மண்டை. இல்லை என் தலை என்ன அவ்வளவு கேவலமாவா இருக்கு? ஆமா, இது என்ன கொண்ட குருவி கூட கொண்டன்ற மாதிரி தான் இருக்கு. அது தலை வரணும் பத்துக்க, இன்னும் நான் தலை வரல, சும்மா முடிஞ்சு விட்டேன்னா அதான் அப்படி இருக்கு. இந்த என் மோவா சோனி பியான் பார்த்துக்கிட்டு இருந்தா, அப்புறம் பெரிய பொண்ணு வந்தாலும் அவகிட்ட அப்படியே பேசிக்கிட்டு கொண்டே முடிஞ்சேன், தலையே வரல, அதான் அப்படி இருக்கும். தலையே வரனா சரியாயிரும். சரி சரி, இப்ப ஆத்துக்கு தானே போறோம், நீங்க தலையெல்லாம் வாராண்டா, இப்படியே வாங்க. ஏன்னா சும்மா இரு, நான் ஆத்துக்கு வர்ற மாதிரிலாம் இப்ப இல்ல. சரி அப்ப துணி கிணிலாம் கிடந்தா அள்ளிக்கிட்டு வாங்க. ஆத்துல வந்து நான் துணி துவைப்பியல்ல?
சும்மா இல்ல உமா, நான் வரலன்னு சொல்லிட்டோம்ல, நீங்களுமே போயிட்டு வாங்க. இந்தா உன் தம்பி பொண்டாட்டி ஆசைப்படியெல்லாம் போயிட்டு வாங்க.
ஆண்டி நீங்கள் வாங்க ஆண்டி. எங்கள் அண்ணி ஆண்டி உங்களையே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் வந்தால் தான் நல்லா இருக்கும்னு. நீங்கள் வாங்க.
ஆமா லட்சு, வாங்க லட்சு.
லட்சு இங்கே பாருங்க, இப்படியே குத்தச்சிக்கிட்டு இங்கே வீட்டில் இருந்தாலும் என்ன பண்ண போறிய? வாங்க அப்படியே ஆற்றுக்கு போயிட்டு தண்ணியெலாம் எவ்வளோ வந்திருக்கு என்னன்னு பார்த்துட்டு வருவோம். இங்கே பாருங்க, மூஞ்சி நீங்கள் தொங்க போட்டுக்கிட்டு இப்படி இருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாவ எல்லாரும். என்ன என்னன்னு கேட்பாவ. ஒழுங்கா எப்பயும் சிரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருங்க. ஒன்றும் நடக்கலை இப்போ. வாங்க, அவ்வளோ ஆற்றுக்கு போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். எல்லாம் சரியாயிரும். வீட்டிலேயே கிடந்தீங்கனாலும் உங்களுக்கும் இன்னும் மனசு ஒரு மாதிரி தான் இருக்கும். வாங்க போவோமா ஆற்றுக்கு?
அப்படியா சொல்றா? ஆத்துக்கு வரணுமோ?
ஆமாம் வாங்க, எல்லாரும் போயிட்டு ஒன்றா போயிட்டு வருவோம்.
சரி அப்போ சரசுக்கு ஒரு போன் அடிச்சு கூப்பிடு, நான் அந்த தலையை மட்டும் வாரிட்டு வரேன்.
நீங்கள் தலையை வாரலனாலும் அழகாக தான் இருக்கிய. நீங்கள் சரசக்காக்கு போடுங்க, நான் இழிச்ச வாச்சிக்கு பூனை போட்டு வர சொல்லி.
ஏன்னா இப்ப இழுத்து வச்சியுமா இழுத்துக்கிட்டு ஆத்துக்கு வர போறியே? அவ புள்ள காட்சிக்காரி, அவ வீட்டுல கடந்துட்டு போட்டோம். நீ சும்மா இரு, அவளுக்கு போன் அடிச்சுலாம் கூப்பிடாத.
லட்சு அவள் ரொம்ப ஆசைப்படுவா லட்சு. நம்மளை அவள் கைத்தாங்களாக கூட்டிட்டு போயிட்டு அவளை கைத்தாங்களாக கூட்டிட்டு வந்துடலாம். அவளை அந்த மேட்டில் கீட்டுலலாம் ஏற்றி இறக்காண்டாம். சும்மா ஒரு இடத்துல நின்று இதில் நின்று மட்டும் பாருன்னு சொல்லுவோம். அங்கே நின்று பார்க்கட்டும்.
ஏன்னா ஆத்துக்குள்ள சவுதியா கிடக்கலாம், எதுவும் ஆயிரக்கூடாது. அவ வயிற்று பிள்ளைகாரி, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்காட்டு அவ கவனமா இருக்காண்டாமாக்கும்.
ஐயோ லட்சு, இழிச்ச வச்சு பத்திரமா தான் கூப்பிட்டு வருவேன், ஒன்றும் பயப்படாதீங்க. மெதுவாக ஒரு வாக்கிங் அந்த மாதிரி இருக்கும். மெதுவாக கூட்டிட்டு போயிட்டு மெதுவாக கூட்டிட்டு வந்துடலாம்.
என்னமோ போ, நான் சொல்லியதை சொல்லிட்டேன். ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா வேற மனசு சங்கடப்படியது நாம தான் பாத்துக்க.
எது நடக்காம நான் பார்த்துக்கிட்டேன் லட்சு, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
நீ தான் தண்ணியை கண்ட உடனே பாஞ்சிருவியே, வேற எங்க நீ பாக்குது?
சரி, அதான் நீங்கள் சரசக்கெல்லாம் இருப்பியல்ல, நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நான் தண்ணியில் போய் குதிச்சு விளையாடிட்டு வரேன்.
அது சரி
சரி, நீங்கள் சரசக்காவுக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் இழிச்ச வச்சு பத்திரமா கூட்டிட்டு வரேன் போயிட்டு.
சரி, சீக்கிரம் கூப்பிட்டுட்டு வாடியா. நானும் சரத்துக்கு போன பண்ணி அவளை வர சொல்லியே. அதுக்குள்ள நானும் தலையை வாரியும் முத. தலையும் ஒரு மாதிரி இருக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு அவ்வளோ கிண்டல் பண்றிய. வேற அவ்வளோ வந்தாலும் என்னையும் கிண்டல் பண்ணுவாளுவே.
ஆ சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம்.
எல்லாம் என்ன ரெண்டு பேரும் இந்த மொழி முழிக்கிய? ஆத்துக்கு போனா கிளம்புங்க, அம்மா சீக்கிரம் தலையை வாரிட்டு வரேன். எல்லாம் சோனி, நீ பூமாரிக்கும் போன் அடிச்சு ஐயா அம்மையும் பூமாரியும் வாராவள என்னன்னு கேளு. ஆத்துக்கு இப்படி போறோம் வாரியல என்னன்னு கேளு. அம்மா அதுக்குள்ள தலை வாரிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. ஐ ஜாலி, ஆத்துக்கு போறோம். உமா கொஞ்சம் இரு, நான் அந்த வாரேன். ஆ சரி லட்சு. ஏன்னா நீ என்ன இப்படி உட்கார்ந்துருக்க வாசல்ல குத்த வச்சுக்கிட்டு? எந்திரி, ஆத்துக்கு போறதா இருந்தா.
ஆ சரிம்மா.
ஆ பூமாரி, எப்ப நாங்களும் ஆத்துக்கு போறோம். நீயும் உங்க அம்மையும் ஆத்துக்கு போறதா இருந்தா வருவீங்களா? அம்மா சொல்ல சொன்னாவே. எப்ப சோனி ஆத்துக்கா? நீ கொஞ்சம் இருங்கப்ப, நாங்களும் வந்துடுறோம். நான் எங்க அம்மையை கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்க. எப்ப சந்தியா பூமாரியும் வரேன்னு சொல்லிட்டா. வாங்க வாங்க, ஜாலி ஆத்துக்கு போய் என்ஜாய் பண்ணலாம். ஐயே.